யூத் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா?
யூத்து பிள்ளைங்க, யூத்து பிள்ளைங்க,
ஆமா, வாலிப பசங்க, இளைஞர்கள். இவனுங்க என்ன பண்றாங்கோ அப்படின்னா, நீ என்ன பார்த்த அப்பெல்லாம் நீங்க சொ
இளைஞர்கள் பண்றாங்கோ, வாராங்கோ, போறாங்கோ, போறாங்க, இங்கே போகிறாங்க, பாத்ரூம்குள்ளே ஒன்றா தான் போவாங்களா?
ஆமா, பாத்ரூம்ல ஒண்ணா அது
சின்ன ரூமா இருந்தா
சரி, கேள்வியே அந்த இடத்துல தான் இருக்கான், முதல்ல கேட்டுருவோம்.
கேள்வி அங்கதான் இருக்குது.
கீழே அங்கே தான் இருக்குதா?
ஆமா, கேள்வி அங்கதான் இருக்குது. ஸ்கேல் வச்சு அளவு எடுக்கிறானுங்களாம்.
எத்தனை சென்டிமீட்டர்
யார் யார் அளக்குறாங்க? ஆள் அளக்குறாங்களா?
ஐயோ, அவனுங்களுடைய உறுப்பு.
இன்னும் அவ்வளோ கொஞ்சம் வர்ற உறுப்புன்ற
உங்க படத்துலயே பாத்திருக்கேன் சார், நீங்க நடிச்ச படத்துலயே பாத்திருக்கேன் சார், நீங்களே செக் பண்ணிருக்கீங்க சார் மாப்பிள்ளை.
இருட்டறையிலும் புரட்டு குத்து படத்துல பார்த்துருப்பீங்க.
ஆமா சார், நீங்களே கூட்டிட்டு போய் செக் பண்ணிருக்கீங்க மாப்பிள்ளை.
ஆமா, உண்மை. இறைவனுடைய படைப்புல அவர் அவர்களுக்கு அளந்து வச்சுதான் அளந்து வைப்பாங்க.
ம், அதுதான் வந்து பாக்குறானுங்க.
அதுதான் அளந்து பாக்குறாங்கன்றியா? ஸ்கேல் வச்சு அளக்குறாங்க.
ஸ்கேல் வச்சு அளக்குறாங்கன்னா எவ்வளவு ஒரு டேலண்டான பிள்ளைங்களா இருப்பானுங்க பாரு.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க வராங்க, கன்சல்டிங் வராங்க. ஒரு தம்பி சொல்றான், என் உறுப்பு ரொம்ப பெருசா இருக்குது சார், என் உறுப்பு பெருசாகிற மாதிரி என் மச்சான் உறுப்பு பெருசாகுங்க. ஸ்கின்னு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆண்களுக்கு வந்து நல்லா ரிலீஸ் ஆகும். சில ஆண்களுக்கெல்லாம் மன ஸ்கின் ரிலீஸே ஆகாது. அப்படி தோலை சும்மா ரிமூவ் பண்ணாவே போதும், அப்படியே கீச்சுக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கரனும் மற்றும் மருத்துவர் பழனி ஐயா.
சகானா
சோ இன்னைக்கு என்ன மாதிரி கான்செப்ட்ல வந்திருக்கோம்னா, எப்போதும் போல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலே ஏதோ கலகம் பண்ண போறோம்னு அர்த்தம்.
வணக்கம்,
ஸோ நிறைய நேயர்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினை நானும் சகானாக்காவும் கேட்க போறோம். நம்மளோட டாக்டர் சார் பதில் சொல்ல போறாரு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு நம்ம சகானாக்கா கேட்டுருவாங்க.
ஓகே, சரி.
சொல்லுங்கக்கா, விஷயத்துக்கு வாங்கக்கா.
நான் வந்தாவே ஒரு விஷயம் தான் அது. நான் கேட்கறது ஒரு பெரிய விஷயம் தான்.
அவங்க வந்ததே ஒரு விஷயம்.
நான் கேட்கிற கேள்வியே ஒரு பெரிய விஷயம்.
நீ கேட்குறீங்களே பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு ஆமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டானா நான் கேட்க போறேன் நானு.
என்ன கேட்க போறேன்னு நீ என்ன கேட்க போறேன்னு எங்களுக்கு ஆர்வமா இருக்குது, நேயர்களுக்கு ஆர்வமா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சொல்லு, கேளு பார்க்கலாம்.
இப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, யூத் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா?
யூத்து பிள்ளைங்க, யூத்து பிள்ளைங்க,
ஆமா, வாலிப பசங்க, இளைஞர்கள். இவனுங்க என்ன பண்றாங்கோ அப்படின்னா,
இளைஞர்கள்
என்ன பண்றாங்கோ,
நீங்க உடனே என்ன கேட்காதீங்க, உனக்கு எப்படி தெரியும், நீ என்ன பார்த்த அப்பெல்லாம் நீங்க சொல்லாதீங்க,
பண்றாங்கோ, வாராங்கோ, போறாங்கோ.
அக்கா தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
அப்படிலாம் கேட்டுறாதீங்க.
சொல்லுங்கோ.
இவங்க வந்து எல்லாமே ஜாலியா போறானுங்க வரானுங்க, சினிமாக்கு அங்கங்க. அப்போ வந்து ஒரே பாத்ரூம்குள்ள டாய்லெட்டுக்குள்ள போறானுங்க.
எதுக்கு ஒரே பாத்ரூம்?
ஆனா வர இரம்பா சொல்ல விடாம்பா, கேள்வியே நான் மறந்துடுவேன் நானு.
இல்லம்மா, அங்க போறாங்க இங்க போறாங்க, பாத்ரூம்குள்ள ஒன்றா தான் போவாங்களா?
ஆமா, பாத்ரூம்குள்ள ஒண்ணா போறாங்க. இந்த கேள்வி அந்த இடத்துல தான் இருக்குது.
ஒரே சின்ன ரூமா இருந்தா சின்ன ரூமா இருந்தா
அது கேள்வி அங்கதான் இருக்குது.
சரி, கேள்வியே அந்த இடத்துல தான் இருக்கான், முதல்ல கேட்டுருவோம்.
கீழே அங்கதான் இருக்குதா?
ஆமா, கேள்வி அங்கதான் இருக்குது.
கேள்வி அங்கதான் இருக்குதா?
ஆமா, இப்போ இவனுங்க எல்லாம் வந்து ஒரு கேங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட நாலஞ்சு பேர் போறானுங்க, உச்சா அடிக்கிறானுங்க, டாய்லெட் போறானுங்க. அப்ப என்ன பண்ணாங்க, டேய் மாப்பிள்ள, ஐயோ
ஐயோ ஐயோ, அப்படியே இப்படியே
இப்ப அவனோட உறுப்பு வந்து அவனுங்க மெஷர்மெண்ட் பண்றானுங்க ஸ்கேல் வச்சு.
அப்படியா?
ஆமா, ஏய் எந்த ஆமா
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ
அது என்கிட்ட கேட்டாங்க சார்.
யார் கேட்டது?
ஐயய்யோ! என்னுடைய இன்ஸ்டால வந்து பர்சனலா கேட்டாங்க பசங்க.
சரி, பசங்க பசங்களா கேட்டாங்க.
ஆமா. ஆ நீங்க சகனா இந்த இந்த சேனல்ல தானே பண்றீங்க.
ஆ
எங்களுக்கும் ஒரு டவுட்டுக்குன்னு கேட்டாங்க. இத வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க சார்.
சரி, சரிம்மா சரிம்மா, நல்ல கேள்விதான்.
முழு முதல்ல அவங்க சொல்லானுங்க.
இல்லை இல்லை, இளைஞர்களுக்கே நல்ல கேள்விதான்.
இது தப்பா? ஆ.
சரி கேளு, நான் பதில் சொல்கிறேன். ம்.
இதுல என்ன பண்றானுங்க அப்படின்னா, ஸ்கேல் வச்சு அளவு எடுக்கிறானுங்களாம்.
யார் யார் அளக்குறாங்க? ஆள் அளக்குறாங்களா?
ஐயய்யோ!
ஐயோ ரொம்ப வெக்கப்படுறாங்களே சகானா.
அவனுங்களுடைய உறுப்பு.
சரி, என்ன அவ்வளோ கொஞ்சம் வர்ற உறுப்புன்ற
எப்படி சார் கேக்குறது?
ரெண்டும் ஒண்ணுதாம்மா.
ரெண்டோட தானே? அப்புறம் விட்டுருங்க.
ஆமா சொல்லுங்க.
அத வந்து மெஷர்மென்ட் எடுக்குறாங்க. உன்து நீட்டா இருக்குதா? என்து நீட்டா இருக்குதா?
சகானா கேட்குறேன்.
அப்ப அதுக்கு என்னதான் சார் பேரு?
அதாம்மா உண்மைதாம்மா.
நாலு, அஞ்சு பேர் இருக்குது.
சரி சொல்லு, நான் வேணாம் சொல்றேன், சொல்லு.
அண்ணா சொல்லட்டுமா அப்படியே? போங்க சார். அதாவது அவனுங்களுடைய உறுப்பு வந்து ஸ்கேல் வச்சு அளக்குறானுங்களாம்.
ம்.
உன்து நீட்டா, ஏன் மச்சான் உன்து நீட்டாகுதா, என்து நீட்டாகுதா அப்படின்ட்டு. இப்படி கூட பண்றாங்களா பசங்க?
இல்லை இப்படி பண்றாங்களா இப்படிதான் இருக்குமான்னு கேட்குறியா?
இப்படிதான் இருக்குமா இல்ல பண்ணுவானுங்களா? எனக்கே தெரியாது அந்த டவுட்.
உண்மையை சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவன் உறுப்பு எப்படி இருக்கும், அவன் உறுப்பு எப்படி இருக்கும் டவுட் இருக்கும்.
ம். ம்.
இப்போ பார்த்துருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் அந்த டவுட் இருக்கும்.
ம்.
நம்ம உறுப்பு பெருசாக இருக்குதா, மச்சான் உறுப்பு பெருசாக இருக்குதா, மாமா உறுப்பு பெருசாக இருக்குதான்னு அந்த டவுட் இருக்கும்.
ம்.
கடவுளுடைய படைப்பில் அவரவருக்கு அளந்தது தான் அளந்து வச்சிருப்பான்.
சரி, எனக்கு ஒரு டவுட் இப்போ.
சொல்லுங்கம்மா.
சின்னதா இருக்கணுமா பெருசா இருக்கணுமா? அது ஒரு டவுட் இருக்குது.
புரியல.
சின்னதா இருந்தா நல்லதா இல்ல பெருசா இருந்தா?
ம், கேட்குற கேள்வி நியாயமான கேள்வியா? பெருசாக இருந்தால் தான் நல்லது.
அதுதான் சார் கேக்குறேன்.
நம்ம பெருசாக இருந்தால் வச்சு பேசிருக்கிறோம்.
ஆ.
அப்போ சின்னதாக இருந்தால் ஆமாம்மா பெருசா
பெருசாதான் இருக்கணும். சரி ஓகே. அப்ப வந்து பெருசா இருக்கிறதுங்கள பார்த்து சின்ன ப சின்னதா இருக்கிறவங்களுக்கு போடாம இருக்கும்.
இருக்க தான் செய்யும்.
சரி ஓகே, இப்ப சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க?
பதில் சொல்லுங்க சார்.
பதில் சொல்றேம்மா. பெரும்பாலும் இறைவனுடைய படைப்புல அவர் அவர்களுக்கு அளந்து வச்சுதான் அளந்து வைப்பாங்க.
ம். ம். அதுதான் வந்து பாக்குறானுங்க.
அதுதான் அளந்து பார்க்கறாங்கன்றியா? ஸ்கேல் வச்சு அளக்குறாங்க, ஸ்கேல் வச்சு அளக்குறாங்களா?
ஸ்கேல் வச்சு. எல்லாம் நாங்களாம் படிக்கும்போது scale வச்சு வந்து
Sir maths students physics students இருப்பாங்க சார், அதனால மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்.
இவங்க ஸ்கேல் வச்சு அளக்குறாங்கன்னா எவ்வளவு ஒரு டேலண்டான பிள்ளைங்களா இருப்பானுங்க பாரு.
ஸ்கேல் வச்சு அளந்தா டேலண்ட் பிள்ளைங்க.
ஆமா. அ- அதான் அது எப்படி இந்த டேப் வச்சு கூட பார்க்கலாம், ஸ்கேல் வச்சுதான் பார்க்கணுமோ?
அது இன்ஜினியரிங் பசங்க டேப் வச்சு பார்ப்பாங்க.
அதாவது சகானாவுடைய கேள்வி சீரியஸாக எடுத்துக்கலாம். நிறைய வந்து இளைஞர்களுக்கு இந்த டவுட் இருக்கு. ஒருத்தருடைய ஒருத்தர் உறுப்பை காட்ட மாட்டாங்க. கூச்ச சுபாவம் உள்ளவங்க பெரும்பாலும். அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, கூச்சம் அப்படின்னு ஒரு இயற்கையாக உண்டு.
இப்போ ஒரு பையனுக்கு சின்னதாக இருக்குது, ஒரு பையனுக்கு பெருசாக இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சகானா என்ன கேள்வி சொல்லுது அப்படின்னா, ஒரே இடத்துல போகிறாங்க, மச்சான் உன் உறுப்பு எப்படி இருக்குது, என் உறுப்பு எப்படி இருக்குது, உன் சைஸ் என்ன என் சைஸ் என்ன, மெஷர்மெண்ட் போடுறாங்களாம். உண்மைதான், ஒரு சிலர் செய்கிறாங்க. ஏன்னா அவந்து பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளும் பெருசாகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆசை. அதுக்காக நம்மளுக்கு ஏதாவது பழக்கம் இருக்குதா, இல்லை நம்மளுக்கு அவனை மாதிரி உறுப்பு பெருசாக ஆகிறதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா, இப்படிலாம் நிறைய பேர் நம்மளோட ஃபோனில் ஆலோசனை கேட்குறாங்க. எக்ஸாம்பிள், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க வராங்க, கன்சல்டிங் வராங்க. ஒரு தம்பி சொல்கிறான், என் உறுப்பு ரொம்ப பெருசாக இருக்குது சார், நான் திருமணம் பண்ணிட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். இவன் திருமணம் பண்ண போகிறான், என் உறுப்பை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன ஃபீல் பண்ணுறான்னா, மாமா வந்து பெருசாக இருக்குது, இந்த சின்னதாக இருக்குது, உனது பெருசாக இருக்குது, எந்த சின்னதாக இருக்குது, நான் கல்யாணம் பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. என் உறுப்பு பெருசாகிற மாதிரி என் மச்சான் உறுப்பு பெருசாகுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு சிலருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா உறுப்பு ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாஸ்டர்பேஷன் சுய இன்பத்தினாலையும் போதை சம்பந்தப்பட்ட உணவுகள் உட்கொள்வதாலும் அவர்களுக்கு ஆண் உறுப்பு சிறிதாயிடும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்களே பாருங்கள், பிறக்கும் போது குழந்தைக்கு ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இருக்குது. பிறக்கும் குழந்தைக்கு உறுப்பு ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ இருக்குது. ஆனால் அஞ்சு வயசு பத்து வயசு பாஞ்சு வயசுன்னு போகும்போது உறுப்பு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு உணர்ச்சி வந்துச்சு அப்படின்னா அது எட்டாவது பத்தாவது கூட ஆகுது. நார்மலாகவே ஒரு ஆண்களுக்கு மினிமம் நாலு அஞ்சு ஆறு இன்ச்சு இருந்தால் அது டபுள் ஆகும். ஆனால் ஒரே ஒரு இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு இன்ச்சு தான் ஆகும். பாஞ்சு வயசு பையனுக்கு இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னா ஓரளவு தான் அவனுக்கு பெருசாகும். அதே பாஞ்சு வயசு பையனுக்கு ஒரு நல்லா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சுனா அது அப்படியே எட்டாகும், டபுள் ஆகும். ஆனால் நிறைய ஆண்களுக்கு அப்படி இல்லவே இல்லை. சகானாவுடைய கேள்வி அருமையான கேள்வி. அது நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்தனாலும் எடுத்துங்க. ஆண் உறுப்பு இல்லாமல் உலகமே இல்லை. அந்த ஆண் உறுப்பு தான் ஒரு உலகத்தையே உருவாகியிருக்கு. இவ்வளோ பேர் மக்கள் இருக்கிறோன்னா அந்த உறுப்பு தான் இனப்பெருக்கத்துக்கு தேவையானது. அது நம்ம வந்து எவ்வளோ சைஸ் இருக்கணுன்றது நிறைய பேர் தெரியாமல் டவுட்டில் இருக்காங்க. ஆனால் இந்த சகானா என்ன பண்ணுது, அந்த டவுட்டை உங்கள் மூலிமா எனக்கு கேள்வி கேட்டு கிளியர் பண்ணிடுது. உறுப்பு இல்லாத உறுப்பு சிறிதாக இருக்க ஆண்களுக்கு லைஃப்பில் செக்ஸ் லைஃப்பில் நல்லாவே இருக்காது. ஆண் உறுப்பு வலிமையாக இருக்கணும் முதல்ல. இந்த தொலை தொலைன்னு இருக்கிறது, லூஸாக இருக்கிறது, சுருங்கி போயிருக்கிறது, ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆண்களுக்கு வந்து நல்லா ரிலீஸ் ஆகணும். சில ஆண்களுக்கெல்லாம் மன ஸ்கின் ரிலீஸே ஆகாது. அப்படி தோலை சும்மா ரிமூவ் பண்ணாவே போதும், அப்படியே கீச்சிக்கும், கோடு கூட வந்துடும், கிழியும். அந்த ஆண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையாத உறுப்பாக இருக்கும். நீண்டு வரும்போது ஸ்கின்னும் லூஸாக இருக்கணும். ஆனால் சில பேருக்கு ஸ்கின்னு லூஸே ஆகாது, டைட்டாக இருக்கும். அவன் அந்த தோலை பிதுக்கும் போதே துடிச்சிருவான், ஐயோ வலிக்குது அப்படின்னு. சில பேர் சுண்ணத் பண்ணிக்குவாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க, வலிக்கு தாங்க முடியாமல். அது மாதிரிலாம் இருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட் பெரும்பாலும் இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உன் சைஸ் என்ன, என் சைஸ் என்ன, உந்து மட்டும் ஏன் பெருசாகுது, ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தியா, இல்லை ஏதாவது மெடிசன் ஏதாவது சாப்பிட்டியா இப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நல்ல ஆரோக்கியமான மனிதனுக்கு உறுப்பு வளர்ச்சி அடையும், உறுப்பு தடைபடாது அவன் சுய இன்பம் பண்ணாமல் இருந்தால். ஆனால் சுய இன்பம் பண்ணியிருந்தீங்கன்னா மச்சான் உறுப்பு பெருசாகுது, மாமா உறுப்பு சின்னதாக தான் இருக்கும், சிறிதாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அஞ்சு பேர் இருப்பாங்க, நாலு பேருக்கு பெருசாக இருக்கும், ஒருத்தது மட்டும் சின்னதாக இருக்கும். ஏன் நாலு பேருக்கு பெருசாக தான் அவன் அஞ்சு பேருக்கு பெருசாக தான் அவன் ஆகாது. அவன் செய்த பழக்கத்தினால், கை பழக்கத்தினால் சின்னதாயிடுது. இதுதான் உண்மையான ரீசன். அதால் தயவு செய்து உறுப்பை கசக்கி நசுக்கி ஆரோக்கியமானது சின்னதாகவும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பெருசாகும், அபூர்வமானது. உங்களுக்கே தெரியும், கடவுள் கொடுத்த கிஃப்ட் இதெல்லாம். ஒரு ஆண் உறுப்பு தும்மா துண்டு இருக்குது, அது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு நல்லா தடிமனாகவும் உருண்டும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அது எவ்வளோ பெரிய அபூர்வம். அதை எப்படி பாதுகாக்கணும்? பத்திரமா பாதுகாக்கணும். சைஸு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, உடலை பொறுத்து இருக்குது. ஹைட்டாகிறாங்க, வெயிட்டாகிறாங்க, குண்டாக இருக்காங்க, தொப்பை போடுறாங்க, இது எல்லாருக்கும் தகுந்த மாதிரி உறுப்பு இருக்கும். பெரும்பாலும் தொப்பை உள்ளவங்களுக்கு சின்னதாக இருக்கும், ஹைட்டாகிறவங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், ரொம்ப குள்ளமாகலாம் அவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னா அவர் உடம்புக்கு தகுந்த மாதிரி உறுப்பு இருக்கும். கெட்ட பழக்கம் இருந்தால் பெரிதாகிற உறுப்பு சிறிதாயிடும். இதுதான் உண்மையான ரீசன். போதுமாம்மா? டவுட் இருக்கா?
இல்ல கிளீனா சொல்லிட்டீங்க.
இல்லை, க்ளீனாக சொல்லிட்டேனா?
கிளீனா சொல்லிட்டீங்க சார், கிளியர் ஆயிடுச்சு.
சரி,
சரி சார், அடுத்த கொஸ்டின் என்னன்னா, என் அக்கா கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கொஸ்டின் ஞாபகம் வருது. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம்னு ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைய வர சொல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யூரின் போக சொல்லுவாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
சார் நான் கதை படிச்சேன் சார், படிப்பேன் சார் நான் நிறையா.
அப்படியா? கதை படிச்சியா?
ஆமா சார். அது வந்து எப்படின்னா அந்த ம் அது வந்து பக்கத்துலயே போயிட்டாங்க அப்படின்னா அவங்க ஆணுறுப்பு சின்னதா இருக்கும், ரொம்ப தூரம் ம் கிட்டேயே போயிட்டா
கதையல்ல, நிஜம். சொல்லுங்க. எங்க பக்கத்துல போயிட்டா? கிட்டே போயிட்டா சொல்லுங்க. பக்கத்துலனா பக்கத்துல இது, கிட்டனா கிட்ட இது.
என்ன போகுது கிட்ட பக்கத்துல புரியாம சொன்னா எப்படி?
யூரின் போக யூரின் யூரின் போகும்போது
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
தெளிவா சொல்லுங்கப்பா, எனக்கு புரியாது.
சங்கா, எனக்கு புரியல, நீ சொன்னதே எனக்கு புரியலையா?
ஆமா ஆமா.
இன்னொரு சொல்லணுமா? சொல்ல சொல்லட்டுமா?
ம்.
சொல்லுமா.
ஆஹ் கல்யாண மாப்பிள்ளைய கூப்பிட்டு யூரின் போக சொல்லுவாங்களாம். பக்கத்துலயே போயிடுச்சுன்னா அவங்க ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்கும்னு அர்த்தமா, ரொம்ப லாங்ல போச்சு அப்படின்னா அவங்க ஆணுறுப்பு. இதெல்லாம் உண்மையா சார் இல்ல கட்டுக்கதையா?
புரிஞ்சுதா?
இல்ல அது ஓகே தான். உச்சா போட சொல்றாங்க.
ஆமா.
எப்பா பக்கத்துல பக்கத்துல சொல்லாதப்பா. எங்க பக்கத்துல விடுறது?
கிட்டக்கையே கிட்டக்கையே வச்சா
ஆ, அப்படி சொல்லு.
ஆ அப்படி தெளிவா சொல்லு.
போயிட்டா ஆஹ் அவங்க ஆணுறுப்பு சின்னதா இருக்கும், ரொம்ப தூரமா போனா ஆணுறுப்பு பெருசா இருக்கும் அப்படிலாம் ஒரு கதை சொல்றாங்க சார்.
ம்.
இதெல்லாம் ஃபேக்டா இல்ல கட்டுக்கதையா?
உண்மைம்மா, உண்மை உண்மை உண்மை. அதாவது இந்த காலத்திலலாம் வந்து கேளுங்க, இல்லை இல்லை, இந்த காலத்துலலாம் ஆண்களை செக்கப் பண்ணி திருமணம் செய்து அப்படின்னா யாருக்குமே திருமணம் நடக்காது.
இந்த காலத்துல ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல சார்.
உண்மையா இல்லையா?
ம் அப்படியா சார்?
பெரும்பாலும் உண்மைமா.
ஆமா கண்டிப்பா.
விந்து பரிசோதனை பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, வருங்காலத்தில் ஒன்று ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம்னு திருமணம் பண்ணுறதுக்கு தகுதியாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தகுதியான சான்று அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமோ ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்காது.
ம் அப்பெல்லாம் கஷ்டம் சார்.
ஏன்னா நிறைய பேருக்கு ஆண்மை குறைவோடு இருக்காங்க, ஆண்மை இல்லாமல் இருக்காங்க, நிறைய பெண்களுக்கு குழந்தை பாக்கிய தகுதி இல்லாத பெண்களும் இருக்காங்க.
அந்த காலத்தில் இந்த காலத்தில் இப்படி இருக்குது, இது யாரும் நடைமுறைக்கு வராது, நடைமுறை சாத்தியமும் இல்லை. அப்படின்னா யாரும் பொண்ணையும் கொடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளையும் கட்டிக்க மாட்டாங்க, அது நல்லா இருக்காது. ஆனால் அந்த காலத்தில் உண்டு. எப்படி உண்டு அப்படின்னா, ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ள ஒரு ஆண், அந்த காலத்தில் நீ படிச்சேன்னு சொன்ன இல்லையா, நானும் படிச்சிருக்கேன். அந்த காலத்தில்
எங்க சார் நான் உங்க படத்துலயே பார்த்திருக்கேன் சார், உங்க படத்துலயே பார்த்திருக்கேன் சார், நீங்க நடிச்ச படத்துலயே பார்த்திருக்கேன் சார், நீங்களே செக் பண்ணிருக்கீங்க சார், மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய்.
இருட்டறையில் இருட்டறையிலும் புரட்டு குத்து படத்தில் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார், நீங்களே கூட்டிட்டு போய் செக் பண்ணிருக்கீங்க மாப்பிள்ளைய.
ஆமா, உண்மை
தம்பி கொஞ்சம் ஏந்திரு.
என்ன சார் பாக்குறீங்க?
இல்ல மாப்பிள்ளை தம்பியே இவ்வளவு உயரனா, அப்போ உன் தம்பி? தம்பி இந்த போர்டில் நீ ஒண்ணு கடி,
இங்க இருந்து எப்படி சார் அவ்வளவு தூரம் அடிக்க முடியும்?
இதுவே நீ நீட்டமா அடிக்க முடியலன்னா அந்த விஷயத்துல எப்படி தம்பி நீண்ட நேரம் பண்ணுவ?
உண்மை. ஒரு ஆண் யூரின் பாஸ் பண்றாரு அப்படின்னா, தூரமாக போய் யூரின் போயுது அப்படின்னா உண்மையாலுமே ஒரு முழுமையான தகுதியானவர். ஏன்னா அந்த தூரமாக போகும்போது உறுப்பு பெருசாக இருக்கும், தடிசாக இருக்கும், வலிமையாக இருக்கும். அதை மெயினாக பாயிண்ட்டு, வலிமையான உறுப்பாக இருக்கும். அவர் யூரின் விடும்போது தூரமாக போய் விழும். அதே ரொம்ப சின்னதாகிற உறுப்பு, இப்போ குழந்தைங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், குழந்தைங்களாம் சின்ன உறுப்பாக இருக்கும். அந்த பிள்ளைங்க விட்டா என்ன பண்ணுது, கீழே விட்டுக்கும், கையிலே விட்டுக்கும், காலிலே விட்டுக்கும். சின்னதாக உறுப்பு கிட்ட தான் விழும். ஆனால் அதே உறுப்பு பெருசாக இருந்துச்சுன்னா, வலிமையாக இருந்துச்சுன்னா தூரமாக விழும். அப்போ உறுப்பு பெருசாகிற ஆண்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இன்பமாக இருப்பாங்கன்றதுக்காக தான் யார் யூரின் தூரமாக விடுறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுப்பாங்க. அதே யூரின் கிட்ட விட்டுட்டாங்க அப்படின்னா உனக்கு பொண்ணு இல்லை சொல்லி அனுப்பிடுவாங்க. இது உண்மையால அந்த காலத்தில் நடந்தது. ஆனால் இப்போ அது சாத்தியம் இல்லை. ஆனால் நார்மலாகவே இருந்த அந்த காலத்தில் உறுப்பை கையெல்லாம் பழக்கம்லாம் கிடையாது, ப்ளூ ஃபிலிம் கிடையாது, யூடியூப்பில் வந்து செக்ஸ் ஃபிலிம் கிடையாது, கூகுளில் செக்ஸ் கிடையாது, செக்ஸ் பற்றி அந்த யோசனையே அந்த காலத்தில் இல்லை. இப்போலாம் எதை தொட்டாலும் செக்ஸு படம், உணர்ச்சி தூண்டுற விஷயங்கள்.
அப்பெல்லாம் சார் சீக்கிரமாவே கப்ப- பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க சார். அதனால உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படல சார்.
ஆமாம்.
இப்பெல்லாம் வந்து முப்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் சார் அதிகமா இல்லை இல்ல சார்.
ஓ ஏம்மா, இப்பயும் இப்பயும் இருபத்தொரு வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க, இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணுறாங்கம்மா.
இப்பெல்லாம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பாய்ஸ் வயசு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு.
நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
அப்போ இருந்த உணவு வேறு, இப்போ இருந்த உணவு வேறு, அப்போ இருந்த பழக்கம் வேறு, இப்போ இருந்த பழக்கம் வேறு. வலிமையான ஒரு ஆண் மகன்கள் இப்போ பெரும்பாலும் இல்லைம்மா.
ம்.
அந்த காலத்தெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய சிற்பக்கலைகள், கோயில்கள், இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம ஜேசிபி இயந்திரம் இருந்ததா, மிஷினரி இருந்ததா?
ம்.
எதுவுமே இல்லை.
இல்ல.
உடல் உழைப்பு, உழைப்பா உழைப்பால் உயர்ந்தவர்கள் சொல்லுவாங்க.
ம்.
யார் உழைச்சாங்களோ அவங்களாம் உடம்பு வலிமையாக இருந்தது. இப்போலாம் யாரும் உழைக்கிறதே இல்லை, அவங்களோட வலிமையெல்லாம் போயிடுச்சு.
ம்.
அதுதான் யூரின் விட்டா கிட்டே விழுது, தூரமாக விழுது. அதான் அந்த காலத்தில் அதெல்லாம் பழமொழி இருந்தது. இப்போ சகானா வச்சு பாருங்க, ஸ்கேல் அளந்து பார்க்குறானுங்க, மச்சான் உந்து பெருசா எந்த பெருசான்னு. இல்லை உண்மை. இவங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த thalaiyanai mandhiram மூலிமா என்னுடைய சேனல் மூலிமா நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன். நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு பெண்ணாவது உங்களை மதிக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருந்து அந்த பெண்ணை திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அந்த பொண்ணு உங்களை மதிக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்கள் உங்களை வந்து லைஃப்பில் வந்து அந்த பொண்ணு மதிக்கவே மதிக்காது. ஏன்னா அது சந்தோஷத்துக்கு கொடுக்க மாட்டேன், ஒரு தான் பொம்மை மாதிரி வச்சுன்னு இருப்பேன், அது எப்படி உன்னை மதிக்கும்? குழந்தை பிறக்காது, உனக்கு உயிரணுக்கள் இருக்காது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரதால உங்களுடைய மதிப்பு மரியாதை போயிடும். ஆண்மை இருந்தால் மட்டும்தான் நீ ஆண்மகன். ஆண்மை இல்லை அப்படின்னா நீங்கள் ஆண்மகனே இல்லை. அதாவது தயவுசெய்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறையா வர்றதுக்கு காரணம், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்கள் ஆண்மையோடு இருக்கணும். அதுக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இப்பயும் சொல்கிற இளைஞர்களே, வாலிபர்களே, தயவு செய்து நீங்கள் நல்லா இருக்கணும்னா எங்கள் பேச்சை கேளுங்க. நீங்கள் கைப்பழக்கத்தை விட்டுருங்க. இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அந்த போதை யூஸ் பண்ணுறது, இது மாதிரி ஒரு கெட்ட பழக்கங்கள்லாம் அடிமை தயவு செய்து ஆகாதீங்க. உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகள், உங்கள் குடும்பத்தில் அம்மா அப்பா இவங்களாம் உங்களை நம்பி தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதால் தயவுசெய்து ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன், அதை மனசில் வச்சுக்கோங்க. அதால் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலிமா நான் சொல்கிறது, நல்ல நண் நல்ல நண்பர்கள் கூட கூடுங்க, நல்லவனாக இருங்க. கண்டிப்பாக வர பெண்ணுக்கு நீ ஒரு ஆரோக்கியமான கணவனாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்கன்னு இது மூலிமா நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you thank you so much sir. So வந்து இப்போ எல்லா கேள்விக்குமே நம்ம பதில் சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சகானாக்காவும் சரி நானும் சரி அந்த கேள்வியை கேட்டு பதில் சொல்றதுக்கு எங்கள் டாக்டர் சார் ரெடியாக இருக்காங்க. இதே மாதிரி அடுத்த கேள்வி நான் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது வஸ்லாம் பியாங்கரானோ.
சகனா.
Bye bye.